அட்லாண்டிக் கடல் வந்து அறுத்து வச்ச மாதிரி இறங்கி இப்படி இருக்குது அதுக்கு மேல மத்திய கரை கடல் வந்து அந்த எல்லுடைய இடைவெளியை பூர்த்தி செய்யற மாதிரி அது எல்ல திருப்பி போட்ட மாதிரி ஏறக்குறைய எல்ல திருப்பி போட்ட மாதிரி அது வருது இது எல்ல நேரம் போட்ட மாதிரி வருது அப்ப அந்த மாதிரி போட்டு இந்த கடல் அமைஞ்சிருக்கிறது அப்ப என்ன செய்யணும் மேலே உள்ளதும் கீழே உள்ளதும் ஒன்னா சேரணும்ல ஆயிரம் மீட்டர் ஆழத்துக்கு நூறு மைல் அளவுக்கு நிக்குது நூறு மைலுக்கு தனியாக நிக்குது நூறு மைல் அளவுக்கு கீழே அட்லாண்டிக் மேல மத்திய தரைக்கடல் சொல்லி இருக்கிறது இதுவும் அதுவும் என்னென்னமோ பண்ணுது எவ்வளவோ சுனாமிகள்லாம் ஏற்பட்டுருச்சு எவ்வளவு சுனாமிகள்லாம் அதெல்லாம் வந்து கூட அது ரெண்டையும் கலக்க விட முடியல சும்மா அப்படி அப்படி இப்படி ஏறி ஏறி இறங்கிருமே தவிர அது தான் இது தனிதான் அப்படிங்கறது எல்லாம் ஆராய்ச்சி பண்ணி என்ன செஞ்சிருக்கிறாங்க கண்டுபிடிச்சிருக்கிறத பாக்குறோம் அப்ப இந்த மாதிரி வந்து அதிசயங்கள் இருக்கிறத திருக்குறான் இப்ப பாருங்க சுபானல்லா இவ்வளவு இருக்குதுல இப்ப கடல்கள் சொன்னாலே அதுக்கு தனித்தனியா ஒன்னு சேரா விடாம தடுக்கிறதுக்கு என்னமோ இருக்குது அப்படின்றது இப்ப குரானுடைய வசனத்தை படிச்சீங்கன்னா வியாக்கியான தப்சீர் இல்ல அதாவது இந்த விஞ்ஞானத்தை கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சில பேர் உள்ளது சொல்லுவாங்க விளக்கத்தை கிடையாது இப்ப நான் சொல்லக்கூடியது நேரடி அர்த்தம் இந்த கடலை படைச்ச இறைவன் இதை சொல்றான் தடுப்பு வச்சு எவன் தடுப்பை ஏற்படுத்தின அவனுக்கு தெரியும்ல இவங்களுக்கு தெரியாட்டாலும் இவங்க ஆயிரத்தி முன்னூறு வருஷமா அவங்களுக்கு தெரியாட்டா கூட இந்த தடுப்பை எவன் ஏற்படுத்தினாலும் அவனுக்கு அந்த தடுப்பு இருக்கிற தெரியுமா தெரியாதா தெரியுமில அப்ப அல்லாஹ் குரான்ல சொல்லிக் காட்டுறான் ஐம்பத்தி அஞ்சாவது சூறாவில் பத்தொன்பது இருபது வசனங்கள் இந்த ரெண்டு வசனத்துல அல்ல என்ன சொல்றான் மரஜல் பஹ்ரைன் எல்தகையார் இரண்டு கடல்கள் வந்து ஒன்றோட ஒன்று சேர் எல்தகையான சந்தித்து கொள்கிறது ஒன்றோட ஒன்று ஒட்டி என்ன செய்கிறது சந்தித்துக் கொள்கிறது பைனகுமா பரிசகம் ரெண்டுக்கு மத்தியில கண்ணுக்கு தெரியும் பரிசகிற வார்த்தையெல்லாம் போடுறான் பரிசகன்றால என்ன கண்ணுக்கு தெரியாத திரை இப்ப நம்ம கபூர் வாழ்க்கையை கூட வருஷம் அல்ல குரான் சொல்லி காட்டுறோம் நம்ம இறந்துடுறோம் இல்லையா இறந்த பிறகு ஒரு வாழ்க்கை இருக்குங்கிறோம் யாராவது பாத்தீங்களா உங்க முத்தாப்பா உங்க பாத்திரனார் மூத்தாப்பா அவரை நீங்க பார்க்க முடியுமா உங்களுக்கு ஆனா அவர் வேற ஒரு இடத்துல இருக்கிறாரு அதை பத்தி எல்லாம் பேசும்போது என்ன சொல்றான் ஒமிம் வராயிம் வருஷகம் இல்லா யோமி பாசம் அவங்களுக்கு பின்னாடி ஒரு வருஷகம் இருக்கிறது அதை திரை போட்டிருக்கேன் ஆனா கண்ணுக்கு தெரியாத திரை இந்த வருஷகுங்கிற வார்த்தையை எல்லாம் எதுக்கு யூஸ் பண்றான்னு கேட்டா தடை இருக்கும் உனக்கு தெரியாது உன்னுடைய எந்த புலனுக்கும் எட்டாது கண்ணுக்கு மட்டும் எட்டாதுன்னு இல்ல தொட்டு பார்த்தாலும் தெரியாது தடவி பார்த்தா சிலது கண்ணுக்கு தெரியாம இருக்கும் கண்ணாடியாலே தர வைங்க கண்ணுக்கு பார்த்தா ரெண்டு ஒன்னா தெரியும் கையை வச்சு குத்துனா இருக்கிறது தெரியும்ல அப்ப அந்த மாதிரி இருக்கக்கூடாது திரைன்னா என்னன்னு கேட்டா அது ஒண்ணுலயும் படக்கூடாது அப்படியான ஒரு தடை எப்படி இருக்குன்னு இப்போ சில சில திரைகள் இருக்கிறது இப்போ ஏர் கட்டர்லாம் எல்லாம் போட்டிருக்காங்க பாத்தீங்களா அது கூட ஒரு தடை தானே ஒரு ஏசியை போட்டு விட்டுட்டு ஏசியை போட்டு கதவை திறந்து அடைச்சி வச்சா வியாபாரம் வராதுங்க என்ன பண்ணுவான் கதை ஓப்பனை திறந்து வச்சிருப்பான் விரிய திறந்து வச்சு ஏசி போட்டுருவான் இந்த ஏசி வெளியே போக கூடாது அதுக்கு என்ன பண்ணுவான் மேல இருந்து ஏர் கட்டர் போட்டுருவான் ஏர் தான் அதை கட் பண்ணுது காத்தையே செவாய்க்கிறான் காத்து சர்ந்து அடிக்க முடியாது அந்த காத்து வேகமா அடிக்கும் பொழுது இங்கே உள்ள குளிர் காத்து அங்க போவாது அங்க உள்ள வெப்ப காத்து இங்க வராது ரெண்டையும் தடுத்துக்கொண்டு அது ஒரு கதவு மாதிரி இருக்கும் ஆனா பார்வையை தடுக்காது மக்கள் வருவதை தடுக்காது திறக்கிறதுக்கு தட்டிக்கிட்டு திறக்க வேண்டிய தேவையில்லை அது வாட்டுக்கு வரலாம் அது வாட்டுக்கு போகலாம் காத்து மட்டும் வர தான் போய்க்கலாம் வந்துக்கலாம் அதுவாவது உணர்ற மாதிரியாச்சும் இருக்குது இந்த ஏற்கற்ற கூட கிட்ட போனால் உணர உங்களுக்கு தெரியாது வாசலுக்கு போனா மூஞ்சி ஆல தடிக்குமே அந்த தடையாவது தெரியும் ஒரு வகையில உங்க உடலுடைய அந்த தடவி கொடுக்கும்ல இங்க தடை இருக்குது இந்த மேலேந்து வருது அதுவும் கிடையாது அதாவது வருஷ பருசகண்டா என்னன்னு கேட்டா கண்ணுக்கு தெரியாது காதுக்கு தெரியாது ஸ்பரி தடவி பார்த்து ஸ்பரிசத்தில் தென்படாது ஆனா தடுத்துக்கிட்டு இருக்கும் இதுவும் அதுவும் சேராது அல்ல என்ன வார்த்தை யூஸ் பண்றான்னு கேட்டா பைனகுமா பருசகும் ரெண்டுக்கு மத்தியில் பருசக இருக்கிறது ஒரு திரை கண்ணுக்கும் எந்த புலனுக்கும் தென்படாத திரை இருக்கிறது தடை இருக்கிறது சுவர் இருக்கிறது லாயபகுதியான் ஒன்று ஒன்றை ஒன்று வரம்பு மீறுவதில்லை முக்கியமான பாயிண்ட் அது எதுக்கு அந்த தடை இருக்கிறது அது ரெண்டு வரம்பு மீறிக்கிறாது மீன் எல்லாம் மீறிக்கிறோம் அங்க உள்ள மீன் இங்கே வரும்

ரசூல் செல்வாலை செல்லம்மா அவர்கள் கடல் பிரயாணம் பண்ணதில்லை ஒரு கப்பல்ல படகில் போன ஒரு அனுபவமாவது இருக்குதா வெறும் ஒற்ற பிரயாணம் பண்ண ஒரு முகம்மதுவுக்கு கடல்னால் என்னன்னு தெரியாத ஒரு முகம்மதுவுக்கு இந்த ரெண்டுக்கு மத்தியில் திரை இருக்குதுன்னு எப்படி சொந்தமாக கற்பனை பண்ணி சொல்லிட்டாருன்னு கேளப்பா எதுவும் இதைப்படி கற்பனை பண்ணையாலும் எனக்கு கற்பனையா ரெண்டு கடலுக்கு மத்தியில் திரை இருக்குன்னு சொல்றது கற்பனை பண்ணி சொல்லையிலுமா கற்பனை தான் இன்றைக்கி பதினாலு நூற்றாண்டுக்கு முன்னாடி மீப்பிக்கப்படுதா நிஜம் அந்த நிஜம் அவருக்கு எப்படி தெரியும் சேதம் மேண்டர் இது நிஜம் கடல்களுக்கு மத்தியில் திரை இருக்கிறது உண்மை அந்த உண்மை வந்து இவருக்கு எப்படி தெரியும் இவருக்கு தெரியாது அதை நாங்கள் சொல்லுகிறோம் இவர் சொல்லவே இல்லை நம்ம என்ன சொல்றோம் இதை சொன்னவர் முகமது அல்ல இதை சொன்னது முகமதையும் நம்மையும் படைத்த இறைவன் கடலையும் படைத்த அந்த கடலுக்கு திரையையும் படைத்த இறைவன் சொல்கிறான் படைத்தவன் சொல்கிறான் அப்ப இந்த குரான் வந்து நான் நான் வந்து அல்லாற்று வந்திருக்கேன்னு சொல்லுதான் இல்லையா இந்த வசனம் உங்களுக்கு சொல்கிறது அடே இது யாருடைய சொல் தெரியுமா இந்த வசனம் இந்த இந்த சொல்லுங்கள் சொந்தக்காரன் யார் தெரியுமா இறைவன் தான் நிரூபிக்குதுல தனக்கு தானே அதே மாதிரி வந்து இன்னொரு இடத்துல நல்லா சொல்லி காட்டுகிறான் அம்மன் ஜாலலார கிராரன் கராரன் ஓ ஜால கிலாலக அன்ஹாரன் ஓ ஜாலலகா ரவாசிய ஓ ஜால பயணல் பகரைனி ஹாஜிதா ஐலாஹுமா அந்த பூமியை வாழத் தகுந்த இடமாக ஆக்கியவன் யார் அவற்றுக்கிடையிலே நதிகளை உண்டாக்கியவன் யார் அதற்கு ஒரு நங்கூரம் பாய்ச்சியவன் யார் இரண்டு கடல்களுக்கு மத்தியிலே தடையை ஏற்படுத்தியவன் யார் யார் யாருன்னு கொஸ்டின் பண்ணிக்கிட்டு வந்து இதை பூமியில உனக்கு வாழ திறந்த எல்லா சட்டம் பண்ணது யாரு இதில் நதிகளை ஓட செஞ்சது யாரு இத நங்கூரம் பாட்சி நிப்பாட்டி வச்சிருக்கிறது யாரு எப்படி நங்கூரம் பாட்சி பின்னாடி வருவோம் இதை எப்படி நங்கூரம் பாட்சி நிப்பாட்டி வச்சிருக்கிறது யாரு இரண்டு கொ ஜால பைனல் பஹ்ரைனு இரண்டு கடல்களுக்கு மத்தியில ஒரு தடையை ஏற்படுத்தி இருக்கிறவன் யார் நான் தானே செய்திருக்கிறேன் என்று இத வச்சு நீங்க சிந்தித்து பார்த்து அதை எடுத்துக்கிறீங்க இதுல இருந்து என்ன விளங்குதுன்னா சிந்திக்க சொல்றான் இத இது வந்து யார் என்ற கேள்வியை கேட்டதன் மூலமாக இதை செஞ்சவன் யார் சிந்திக்க மாட்டியாங்கிற ஒரு தோரணையில் கேட்கிறான் அப்ப இந்த கடலுக்கு மத்தியில உள்ள திரை தடுப்பு இருக்கிறது என்பது அன்றைய மக்களுக்கு விளங்காமல் போனாலும் அதை நீ சிந்தித்து பார்த்தால் அதுல ஒரு தடை தடுப்பு இருப்பதை விளங்கிக் கொள்வாய் விளங்குனதை வைத்து தானே அல்லாத ஏத்துக்கிறேன் இது அல்ல எதுக்கு சொல்லி காட்டுறான் திரை இருக்கிறதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் நிச்சயமாக புரிந்து கொண்ட பிறகு இது சொல்வது அல்லாதான் என்று விளங்கிக் கொள்வீர்கள் என்பதற்கு தான் சொல்றான தவிர அவன் அறிவுக்கு எட்டாத ஒண்ணு அவன் கண்ணுக்கு தெரியாத ஒண்ணு சொல்லி இதை செஞ்சது யாருன்னு கேட்டா இப்படி அவன் நம்புவான் அவன் தெரிஞ்சதான நம்புவான் கடலுக்கு மத்தியில திரைந்து ஒன்னு இல்லாம இருந்துச்சுன்னு வைங்க இல்லவே இல்லை என்னத்தை இது எப்படி அல்லாவுடைய வார்த்தைன்னு சொல்லிட்டு போயிருவான் இருக்குதுங்கிற நிறுவனம் ஆகணும் கண்டுபிடிக்க ஏனும் சொல்லி காட்டுறான் இதை விட இன்னும் அற்புதத்தினுடைய உச்சிக்கிழமை போயிடும் இந்த கடல்கள் மாதிரியே கடல்களுக்கு தண்ணீர் எப்படி சேருது கடல்ல உள்ள தண்ணீரை வந்து சூரியன் என்ன செய்யுது நீராவியாக மாற்றி மேலே கொண்டு போகிறது மேல கொண்டு போய் மழையா பொழிகிறது மழையா பொழிந்தால் அந்த தண்ணீர் மறுபடியும் கடலுக்கு என்ன செய்யுது ஆறுகள் வழியாக போய் கடல்ல போய் சேருது மழை பெய்ஞ்சவன பாத்தீங்கன்னா கடற்கரை ஓரத்தில் வசிக்கக்கூடிய மக்களாக இருந்தால் மழை பெய்த உடனே பெரிய அளவுக்கு மழை பெய்துமையானால் ஒரு இந்த தண்ணீரை அப்படியே நினைக்கும் எங்க இருந்து இங்கே இருந்து போன ஆத்து தண்ணி ஆத்துல ஆத்து வழியாக போன தண்ணி எல்லாம் செய்யும் இன்னைக்கு அதை வெள்ளப்பிறகு திறந்து விட்டுறான்னு வைங்க காவேரியில் பயங்கரமான வெள்ளம் ஏற்பட்டுச்சின்னா அது திறந்து விடுவாங்க சிலைய எங்க கொள்ளிடத்துல காவேரியை கொல்லக்கூடிய இடமா இருக்குனாலும் கொள்ளிடம்னு பேர் வச்சிருக்கிறான் கொள்ளிடத்தை திறந்து விட்டான்னு வைங்க அப்படியே போய் கடல்ல போய் அது வந்து சங்கமம் ஆயிரும் அப்ப கடல்ல சங்கமம் ஆனப்பறம் என்ன ஆகுதுன்னு கேட்டா இதையும் எல்லாம் கடலுங்கிறான் கடல் அளவுக்கு தண்ணீர் போய் புகுந்து போறதுனால இன்னொரு பக்கம் பார்த்தாயா நல்ல தண்ணீர் போய் எதுல கலக்குது உப்பு தண்ணீர்ல கடல்ல கலக்குத அது எப்படி அமைந்திருக்கு பாத்தியா அப்படின்னு அல்ல என்ன சொல்றான்னு கேட்டா இந்த மாதிரியான காட்சிகளும் உலகத்துல நிறைய கடல் பகுதியில் அதிகமான மழை பெய்யக்கூடிய கடல் பகுதிகள்ல நிறைய மழை பெய்யும் இல்லையா அந்த மாதிரியான கடல் பகுதியில இருக்கும் அதுல என்ன வருதுன்னு கேட்டா விஞ்ஞானிகள் சொல்றான் நல்ல தண்ணி வந்து கடல்ல கலக்குதுன்னு வைங்களேன் அப்படி கலக்குமே ஆனால் அதுல ஒரு வேலை நடக்குது என்ன நடக்குது கேட்டா இந்த தண்ணி சேர சேரமாட்டேங்குது சேராட்டா கூட என்ன ஆகுதுன்னு கேட்டா கடல் தண்ணியில கொஞ்சமும் இந்த மலை தண்ணியில கொஞ்சமும் இது போய் ஒற்றை இடம் இருக்குல்ல ஒரு இருபது மீட்டருக்கு மலை தண்ணீர் போனச்சு சொன்னா ஒரு பத்தொன்பது மீட்டர் அப்படி நின்று அந்த ஒரு மீட்டரும் அதுல உள்ள ஒரு ஒரு மீட்டர் கலந்து ஒரு மூணாவது ஒரு தண்ணி அங்க உருவாகுது கடல் தண்ணி அப்படியே இருக்கும் இந்த தண்ணி அப்படியே இருக்கும் இருபது மீட்டர் தண்ணி போகுதுன்னு வைங்களேன் பத்தொன்பது மீட்டர் வரைக்கும் நல்ல தண்ணியா இருக்கும் அந்த கடைசி ஒரு மீட்டர் என்ன செய்யும் கேட்டா அது மட்டும் அங்கிருந்து ஒரு மீட்டர் தண்ணியோட சேர்ந்து ரெண்டு